போர் முடிந்துவிட்டது. ஆனால் அர்ஜுனனின் உள்ளத்தில் இன்னும் ஒரு தேடல். அவன் மெதுவாக கிருஷ்ணனை பார்த்து கேட்டான், கிருஷ்ணா, எல்லோரும் பக்தி பக்தி என்று சொல்கிறார்கள். உண்மையான bhakthi endral என்ன? கிருஷ்ணன் சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பின்னர் மெதுவாக சொன்னார், அர்ஜுனா, என்னை நினைத்து அழுவது மட்டும் பக்தி அல்ல. அர்ஜுனன் ஆச்சரியமாக பார்த்தான். கிருஷ்ணன் தொடர்ந்தார், நீ உன் கடமையை எதிர்பார்ப்பில்லாமல் செய்யும்போது அங்கேதான் பக்தி பிறக்கிறது. கோவிலில் என்னை தேடாதே, நீ செய்யும் நேர்மையான செயல்களில் நான் இருக்கிறேன். அர்ஜுனன் கேட்டான், அப்படியென்றால் பூஜை மந்திரமெல்லாம் தேவையில்லையா? கிருஷ்ணன் சிரித்தார். அவை உன் மனத்தை சுத்தமாக்க உதவும். ஆனால் அகந்தை, பொறாமை, கோபம் இவற்றை விட்டுவிடாமல் பக்தி முழுமையடையாது. அந்த வார்த்தைகள் அர்ஜுனனின் உள்ளத்தை உலுக்கியது. பக்தி என்பது பயமல்ல. பக்தி என்பது பரிசு கேட்பது அல்ல. பக்தி என்பது நம்பிக்கை. அர்ஜுனன் கைகளை கூப்பினான். கிருஷ்ணா, இனி நான் உன்னை வார்த்தைகளால் அல்ல, என் செயல்களால் நினைப்பேன். கிருஷ்ணன் அன்பாக சொன்னார், அர்ஜுனா, அதுதான் எனக்கு பிடித்த பக்தி. நீ உண்மையாயிருந்தால் நான் தானாக உன் வாழ்க்கையில் வெளிப்படுவேன்.